அமெரிக்காவிலேயே இப்படி பகிரங்கமாக ஒரு துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது. அதிலும் அமெரிக்க அதிபருடைய மிக நெருங்கிய ஆதரவாளர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொல்லப்படுகிறார். சார்லி கிர்க் என்கிறவர் பகிரங்கமாக அமெரிக்காவில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருக்கிறார். டைலர் ராபின்சன் என்கிற இருபத்தி ரெண்டு வயதான ஒரு இளைஞன் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமானவன் என்கிற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இப்படியான ஒரு சம்பவத்தில் கொல்லப்பட்டவர் ஒரு முஸ்லிம் அல்லாத நபராக சார்லியாக அந்த இடத்துல இருந்து கொலை செய்தவர் ஏதோ ஒரு வகையில் ஒரு அரபு பேர்ல அல்லது இஸ்லாமிய பேர்ல ஒரு முஸ்லிமாக இருந்திருந்தால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கும்? இந்த உலகம் அதை எப்படி காட்டும்? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு துப்பாக்கி சம்பவம் சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் சந்தேகத்தையும் பரபரப்பையும் உண்டாக்கி இருக்கு. அது என்ன துப்பாக்கி சூட்டு சம்பவம் என்று சொன்னால், அமெரிக்காவின் தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய மிக பெரும் ஆதரவாளராக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் பல பிரச்சார மேடைகளில் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இளைஞர்கள் பல பேருடைய வாக்குகளை டொனால்ட் ட்ரம்பின் பக்கம் திருப்பியவருமாக அறியப்படக்கூடிய சார்லி கிர்க் என்கிறவர் பகிரங்கமாக அமெரிக்காவில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருக்கிறார். ஒரு பல்கலைக்கழகத்தில் அவர் மாணவர்களுக்கு மத்தியில் உரையாற்றி கொண்டிருக்கும் போதுதான் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெறுகிறது. ஆன் the spot அந்த இடத்திலேயே அவர் கொல்லப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து டைலர் ராபின்சன் என்கிற இருபத்தி ரெண்டு வயதான ஒரு இளைஞன் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமானவன் என்கிற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இதுதான் தற்போது ஹோல் வேர்ல்டிலேயே பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. இதற்கான இரண்டு காரணங்களை நம்ம பார்க்க முடியும். முதலாவது என்னன்னு சொன்னா, அமெரிக்காவிலேயே இப்படி பகிரங்கமாக ஒரு துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது. அதிலும் அமெரிக்க அதிபருடைய மிக நெருங்கிய ஆதரவாளர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொல்லப்படுகிறார். அமெரிக்கா தான் உலகத்திலேயே ரொம்ப சேஃப்டி கண்ட்ரி, உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான நாடு, எங்களை விட்டா யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் பகிரங்கமாக ஜனாதிபதியினுடைய ஆதரவாளர் ஒருவரே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது பொதுமக்களுக்கு மத்தியிலே மிக பெரும் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கக்கூடிய ஒன்றுதான். இரண்டாவது விவகாரம் என்னன்னா, இந்த கொலையை பொறுத்தவரையில் நிறைய ஊடகங்கள் இது தொடர்பான செய்திகளை லைவ் டெலிகாஸ்டே பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது ராய்டராக இருக்கலாம், ஈவன் அல் ஜசீரா உட்பட அத்தனை பேரும் லைவ் டெலிகாஸ்டாக கூட காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த லைவ் டெலிகாஸ்ட் எல்லாத்தையுமே நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு விவகாரத்தை நீங்க கவனிக்க முடியும். சார்லி யார், அவருடைய பிறப்பு என்ன, அவருடைய இறப்பு வரைக்குமான வாழ்க்கை என்ன, அவர் என்ன மாதிரி பிரச்சாரங்களை பண்ணினாரு என்று அவருடைய அவரை ஒரு தியாகியாக காட்டுகிற அவர் செய்த அந்த பிரச்சார களத்துகளை காட்டுகிற அமெரிக்க அதிபருடைய ஆள் என்கிறதுனாலையும் ரொம்ப மெருகூட்டப்பட்ட பல செய்திகளை சர்வதேச ஊடகங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அதை தவிர்த்து கொலை செய்ததாக சொல்லப்படக்கூடிய கொலையாளியாக காட்டப்படக்கூடிய டைலர் ராபின்சன் தொடர்பான செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டே இருக்கிறது. டைலர் ராபின்சன் யார் என்பதை பற்றி ராய்டர் செய்தி சேவை வெளியிட்ட ஒரு செய்தி அல் ஜசீராவும் மேற்கோள் காட்டியிருக்கிறது. டைலர் ராபின்சனை பொறுத்தவரையில அவர் ஒரு இருபத்தி ரெண்டு வயதே உடைய ஒரு இளைஞனாக இருக்கிறான். அரசியல் ரீதியாக பெரிய கருத்துக்களை எல்லாம் கொண்ட ஒருவனாக தன்னை அவன் அடையாளம் காட்டியது கிடையாது. தான் உண்டு தன்னுடைய ஃபேமிலி லைஃப் உண்டு என்கிற விதமாக வாழ்ந்த ஒருவன் என்றுதான் அவனுடைய தாயார் ஊடகங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தாயார் ஒரு சுகாதார மேம்பாட்டு நிறுவனத்தினுடைய ஊழியர், தகப்பனார் என்ன செய்கிறார் என்கிற மேலதிக தகவல்கள் கிடையாது என்று டிஆர்டி வேர்ல்டு உள்ளிட்ட சில ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகிற அதே நேரத்தில் அவருடைய சகோதரர்கள், அவன் உள்ளிட்ட குடும்பம் ஒரு குடும்பம் சகிதமாக குடும்ப ரீதியிலான செய்திகளைத்தான் அவங்க ஆன்லைன்ல குறிப்பாக சோசியல் மீடியாவிலையும் கடந்த பல ஆண்டுகளாகவே பகிரங்கப்படுத்தி வந்திருக்கிறார்கள். எனவே அரசியல் ரீதியாக சார்லியை போன்ற ஒரு இடத்தையோ அதற்கு நிகரான ஒரு இடத்தையோ அல்லது அதைவிட குறைவான ஒரு இடத்தையோ பெற்றுக்கொண்டவர் அல்ல இந்த டைலர் ராபின்சன் என்கிற சார்லியை கொன்ற கொலையாளி. ஆனாலும் இந்த கொலை நடந்ததோட அமெரிக்காவினுடைய உளவுத்துறையோ அல்லது அமெரிக்காவினுடைய இராணுவமோ அல்லது அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறையோ யாராலும் டைலர் ராபின்சனை அடையாளம் காண முடியாமல் போய்விட்டது. அவர் போறதை காட்டுறாங்க, சிசிடிவி காட்சிகளை காட்டுறாங்க, எல்லாம் காட்டுறாங்களே தவிர இது அவன்தான் என்பதை அவங்களால அடையாளம் காண முடியல. டைலர் ராபின்சனுடைய ஒரு உறவினர் அமெரிக்காவினுடைய காவல்துறைக்கு தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு இந்த கொலையை செய்தவர் இன்னார்தான் என்கிற ஒரு தகவலை வழங்குகிறார். அதையொட்டித்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நம்ம இந்த வீடியோ பதிவு செய்கிற வரைக்கும் டைலர் ராபின்சன் மேலே இதுவரைக்கும் எந்த விதமான குற்றப்பத்திரிகைகளும் தாக்கல் செய்யப்படவில்லை. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் கைது செய்யப்படுறாருன்னு சொன்னா, இந்த இடத்துல சார்லி ஒரு ப்ரோக்ராம் நடத்த போறாரு, அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் எனக்கு பிடிக்கல, அவருடைய நடவடிக்கைகள் நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, அவர் பழமைவாத கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை அடிக்கடி டைலர் ராபின்சன் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியில் பேசிக்கிட்டு இருந்ததாகவும், இந்த இடத்துல பர்டிகுலர் ப்ரோக்ராம் நடக்க போகுதுங்கிறத அடிக்கடி அவர் சொல்லிக்கிட்டு இருந்ததாகவும், எனவே இந்த தாக்குதலுக்கு அவர்தான் காரணமாக இருக்கலாம் என்று தான் கருதுவதாகவும் தொலைபேசி அழைப்பினூடாக அமெரிக்க போலீசாருக்கு சொல்லியிருக்கக்கூடிய டைலர் ராபின்சனுடைய உறவினர் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த அடிப்படையில் தான் டைலர் ராபின்சன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எது எப்படி போனாலும் குற்றவாளி என்கிற சந்தேகத்தில் ஒருவன் கைதாகி இருக்கிறான். உலகத்தில் எந்த உயிரையும் அநியாயமாக கொள்ளுகிற உரிமை யாருக்கும் கிடையாது. அது சார்லியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், அவர்கள் என்ன கருத்துக்களை முன்வைத்தாலும் அவர்களுடைய கருத்துக்களுக்கு பதில் கருத்துக்களை நம்ம முன்வைக்கலாமே தவிர, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர, விமர்சனங்களால் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர, தனக்கு பிடிக்காத ஒரு கருத்தை ஒருவன் பேசுகிறான், தான் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறான் என்பதற்காக அவனை கொல்வதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. எந்த உயிரையும் நாம் கொல்லக்கூடாது, கொல்வதற்கான முயற்சிகளை செய்யக்கூடாது, எந்த விதமான திட்டமிடல்களை கூட செய்யக்கூடாது. திருமறை QURAN ஐ பொறுத்தவரையில ஒரு உயிரை வாழ வைத்தவன் முழு மனித சமூகத்தையும் வாழ வைத்தவனாவான் என்று சொல்லக்கூடிய இறைவன் ஒரு உயிரை அழித்தவன், ஒரு உயிரை கொன்றவன் முழு மனித சமூகத்தையும் கொன்றவனாவான் என்றும் அழகான ஒரு செய்தியை நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே மனிதநேயம்தான் முன்னுரிமை. எந்த ஒரு உயிரையும் அநியாயமாக அழிப்பதற்கான உரிமையை இஸ்லாம் இந்த உலகத்திற்கு யாருக்குமே தரவில்லை என்கிற அழகான தத்துவத்தை திருமறை QURAN சொல்லுகிறது. இதை எதுக்காக நான் இந்த இடத்துல சொல்றேன்னா, கொல்லப்பட்டவர் முஸ்லிமும் அல்ல, கொலை செய்த குற்றச்சாட்டில் சிக்கி இருக்கிறவர் முஸ்லிமும் அல்ல. ஆனால் இப்படியான ஒரு சம்பவத்தில் கொல்லப்பட்டவர் ஒரு முஸ்லிம் அல்லாத நபராக சார்லியாக அந்த இடத்துல இருந்து கொலை செய்தவர் ஏதோ ஒரு வகையில் ஒரு அரபு பேர்ல அல்லது இஸ்லாமிய பேர்ல ஒரு முஸ்லிமாக இருந்திருந்தால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கும்? இந்த உலகம் அதை எப்படி காட்டும்? சார்லியினுடைய அனுதாபம் எப்படி மாறி இருக்கும்? டைலர் ராபின்சனை பற்றி இந்த உலகம் பேசுவதை போன்றுதான் ஒரு முஸ்லிமாக இருந்திருந்தால் பேசியிருக்குமா? டைலர் ராபின்சனுடைய மதத்தை பற்றி எந்த ஊடகமும் பேசல, டைலர் ராபின்சனுடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி எந்த ஊடகமும் பேசல, டைலர் ராபின்சனுடைய சமூகத்தை பற்றி எந்த ஊடகமும் பேசல, டைலர் ராபின்சன் கொண்டிருக்கக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மதத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள், அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய வேத புத்தகங்கள் இருந்தால் அதுகளை பற்றி எதுவுமே யாருமே பேசல. டைலர் ராபின்சன் இருபத்தி ரெண்டு வயசுடைய இருபத்தி ரெண்டு வயதுடைய ஒரு இளைஞன் பல்கலைக்கழகத்தில் படித்து வெளியாகி இருக்கிறான். இன்னொரு பல்கலைக்கழகத்துக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சி அவன் போகலை. அம்மாவோட ரொம்ப அந்யோன்யமாக பழகி இருக்கிறான். டிரைவிங் எல்லாம் அவனுக்கு தெரியும். சொல்லக்கூடிய தகவல்கள் இவ்வளவுதான் அவனை பற்றி தற்போது ஊடகங்கள் பேசுகிறது. இதுவே ஒரு இஸ்லாமியர் அல்லது முஸ்லீம் பேர்ல இருக்கக்கூடிய ஒருவர் அல்லது ஒரு கொஞ்சம் தாடி வச்சிருந்த ஒருவர் அல்லது குல்லா போட்டுக்கொண்டிருக்கிற ஒருவர் இப்படியான ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருந்தார். முஸ்லீம்கள் பயங்கரவாதிகள், இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், திருமறை QURAN தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய ஒரு வேதம், திரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை கொல்லச் சொன்ன ஒரு மனிதர் என்கிற அபாண்டங்கள் உடனடியாக சுமத்தப்பட்டிருக்குமா இல்லை? டைலர் ராபின்சனை பற்றி தமிழக ஊடகங்கள் எதுவுமே இப்படி பேசினதாக நம்ம பார்க்கல, அல்லது வெஸ்ட் மீடியாக்கள் எதுவுமே பேசினதாக பார்க்கல. இதுவே ஒரு இஸ்லாம் பேர்ல முஸ்லீம் பேர்ல இருக்கக்கூடிய ஒருவன் செய்திருந்தால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அனைத்து யூடியூபர்ஸ்களுக்கும் இதுதான் கண்டென்ட். இலங்கையினுடைய அததரண ஹிரு போன்ற சுவர்ணவாகினி போன்ற அத்தனை தொலைக்காட்சிகளுக்கும், இலங்கையில் இருக்கக்கூடிய இனவாத அமைப்புகளுக்கும், இலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதம் பேசுகிற யூடியூபர்களுக்கும் இதுதான் கண்டென்ட்டாக மாறி இருக்கும். ஏன் சர்வதேச அளவில் இதுதான் முழுமையான கண்டென்ட்டாக மாறி இருக்கும். அததரணியினுடைய பிரேக்கிங் நியூஸ்ல தொடர்ந்தும் இது காட்டப்பட்டிருக்கும். ஹிருவினுடைய பிரேக்கிங் நியூஸ்ல தலைப்பு செய்திகள்ல தொடர்ந்தும் இது காட்டப்பட்டிருக்கும். ஆனா ராபின்சனை பற்றி ஒரு துணுக்கு செய்தியாக பேசிவிட்டு செல்கிறார்களே தவிர வேற எதையுமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விரிவாக எதையுமே யாரும் பேசலை. அதற்கான ஒரே காரணம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள், QURAN QURAN ஐ ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்கிற பாகுபாட்டை ஊடகங்கள் மிக தெளிவாக கன கச்சிதமாக மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கிறது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பிழை யார் செய்தாலும் அந்த பிழையை ஒருபோதும் இஸ்லாம் அங்கீகரிக்காது. உயிர்களை எடுப்பதை, உயிர்களை கொல்லுவதை திருமறை QURAN ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. யுத்த களத்தை தவிர, ஒரு யுத்தம் நடக்கிறது, இரண்டு நாடுகளுக்கான சண்டையாக இருக்கிற போது அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டைகளில் சோல்ஜர்ஸோட சண்டை பிடிக்கணுமே தவிர, அப்ப கூட இஸ்லாத்தினுடைய கட்டளை பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, குழந்தைகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, பெண்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, மத தலங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, மத போதகர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, மரங்களை அழிக்கக்கூடாது. இப்படி யுத்தத்திற்கென்று மிக அழகான வழிமுறைகளையும் இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கிறது. இப்படி யுத்தத்திற்கே வழிமுறை கற்றுத்தந்து மனிதர்களை பாதுகாக்கிற வழியை இஸ்லாம் காட்டி தந்திருக்கும் போது, இஸ்லாத்தினுடைய இந்த நல்ல பகுதிகள் அத்தனையுமே குழி தோண்டி புதைத்துவிட்டு ஒரு அரபு பேர்ல அல்லது முஸ்லீம்ட பேர்ல ஒருவன் இருந்து ஒரு கொலையை செய்து விட்டான் அல்லது ஒரு தவறை செய்து விட்டான் என்றால் எல்லா ஊடகங்களும் மதத்தோடு அதை சம்பந்தப்படுத்தும். ஏர்போர்ட்ல பல பேர் பல குற்றங்கள்ல கைது செய்யப்படுவாங்க. இத்தனை பேர் கைது, அத்தனை பேர் கைதுங்கிற தகவல்கள் வரும். ஆனால் ஒரு முஸ்லீம் கைது செய்யப்பட்டு விட்டாருன்னா அவருடைய பேரோட வரும். இப்போதான் இலங்கையில் சில சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு இப்படி கைது செய்யப்படுகிறவர்களுடைய இனம் காட்சிப்படுத்தப்படக்கூடாது என்கிற நிலை இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இனம், மதம் எல்லாத்தையும் சேர்த்து காட்சிப்படுத்துவாங்க. பல நாடுகளை இன்றைக்கும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இஸ்லாமோபோபியா என்கிற இஸ்லாத்தின் மீதான ஒரு பயம், இஸ்லாத்தின் மீதான அச்சம் ஒன்றை உலக அளவில் ஜியோனிசம் கட்டமைத்து வைத்திருந்தது. முஸ்லிம்களை பயங்கரவாதியாக காட்டினார்கள், தீவிரவாதிகளாக காட்டினார்கள். எதுவுமே அறியாத அப்பாவிகள் கூட அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற சித்தாந்தத்தை ஜியோனிசம் உலக அளவில் கற்பிதமாக்கியது. ஆனால் இன்றைக்கு இந்த காசா வாருக்கு பிறகு உண்மையான பயங்கரவாதிகள் யார், உண்மையான தீவிரவாதிகள் யார், உண்மையில் குழந்தைகளை கொன்றொழிப்பவர்கள் யார், உண்மையிலேயே பொதுமக்களை அழிப்பவர்கள் யார், உண்மையில் உலகத்தினுடைய முழு அழிவுக்கும் காரணமானவர்கள் யார் என்பது பட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கிறார். அதே நேரம் இஸ்லாம் என்றால் அமைதி, இஸ்லாம் என்றால் சாந்தி, இஸ்லாம் என்றால் அனைவருக்கும் நலவு நாடக்கூடிய ஒரு மார்க்கம், மதம், கொள்கை, கோட்பாடு. முகம்மது நபி அவர்கள் உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகச்சிறந்த போதகர், நல்வழிகாட்டி. அவருடைய வாழ்க்கை வழிமுறைகள் தான் நமக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமையும் என்பதை மாற்று கருத்துள்ள அன்பர்கள், நண்பர்கள், சகோதரர்களும் புரிந்து கொள்ளுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஒரு பிழை நடந்தால் எப்படி சார்லி ராபின்சன் விவகாரத்தில் சார்லியை பற்றியும் இன மதத்தை பற்றி பேசாமல் இருக்கிறோமோ, ராபின்சனுடைய இன மத கொள்கை கோட்பாடுகளை பற்றி பேசாமல் இருக்கிறோமோ, அதே போன்று ஒரு முஸ்லீம் பேரில் ஒருவன் பிழை செய்தாலும் அவனுடைய மதத்தை அதற்குரிய குற்றவாளி ஆக்காமல், அவன் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை அதற்குரிய குற்றவாளி ஆக்காமல், சம்பந்தப்பட்ட குற்றம் செய்தவனை மாத்திரம் குற்றவாளியாக ஆக்குகிற நேரம், குற்றவாளியாக காணுகிற நேரம் இந்த உலகில் அனைவரும் அனைத்தையும் புரிந்து கொண்ட இன மத குல வேறுபாடுகள் அற்ற அனைவருடைய கொள்கை கோட்பாட்டையும் புரிந்து கொள்ளுகிற ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் கொண்ட நல்ல மனிதர்களாக அமைதியான பூ உலகு திரும்புவதற்கான ஒரு முறைப்படுத்தலாக அது மாறிவிடும். எனவே அமைதியை விரும்புவோம், அமைதியை தேடுவோம், தீவிரவாதத்தை ஒழிப்போம், பயங்கரவாதத்தை இல்லாதொழிப்போம். ஜனநாயக ரீதியில் அனைவரும் அனைவருடைய கருத்துக்களையும் எதிர்கொள்வோம், பேசுவோம், கலந்துரையாடுவோம், வாத பிரதிவாதங்களை மேற்கொள்வோம். அமைதியான நாட்டுக்குள் நிம்மதியானவர்களாக வாழுவோம் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.